கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது மத்தேயு நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரம் 9வது வசனம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். அன்புக்குரிய விசுவாசிகளே, சமாதானம் என்கிற சொற்றொடர் அநேக மக்களுடைய வாழ்க்கையில அதிகம் விரும்புகிற ஒரு வார்த்தை. எனக்கு நிம்மதி இல்லை அல்லது சமாதானம் இல்லை, நான் என்ன செய்வேன் என்று கலங்குகிற சூழலை துடிக்கிற மக்கள் உண்டு. ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்லும் பொழுது சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். எங்கோ ஒரு இடத்துல சண்டை சச்சரவு என்று சொன்னால் அந்த மக்களை அழைத்து அவர்களோடு கூட பேச்சுவார்த்தை நடத்தி சமாதான உடன்படிக்கை மேற்கொள்ளுவது என்பது ஒரு அற்புதமான காரியம். ஆகவேதான் திருச்சபைகளில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அது சமாதானத்தை அறிவிக்கிற இடமாய் அது காணப்படுகிறது. ஆராதனை முடியும் பொழுது சமாதானத்தோட போய் வாருங்கள் என்று சொல்லுகிற வார்த்தையை சொல்லுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் நீங்கள் அடுத்த ஆலயம் வருமட்டுமாக உங்களுடைய இருதயத்தை சமாதானம் ஆள வேண்டும் என்று சொல்லி சமாதானம் பண்ணுவதிலே அநேக மக்களுக்கு வாஞ்சை உண்டு என்பது உண்மை. ஏன்? ஆண்டவர் சமாதான பிரபு என்று சொல்லி ஏசாயா தீர்க்கன் உரைக்கிறார். ஆண்டவர் பூட்டி அறைக்குள்ளே பிரவேசித்து உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். இன்னைக்கு நீங்களும் நானும் சமாதானம் பண்ணுகிறவர்களாய், சமாதானத்தை சுமக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். பில்லி கிரஹாம் அவர்கள் மிகப்பெரிய ஊழியக்காரர். அவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், to be peacemaker you must know the peace giver. சமாதானம் பண்ண விரும்புகிற நீ சமாதானத்தை கொடுக்கிறவரை அறிந்திருக்க வேண்டும். சமாதானத்தை கொடுக்கிறவரை அறிந்திருந்தால் நீ சமாதானமாயிருப்பாய், நீ சண்டை போட மாட்டாய். சமாதானம் கொடுக்கிறவரை அறிந்திருந்தால் உன் வழியாக சமாதானம் புறப்படும். அன்புக்குரிய விசுவாசிகளே, ஆண்டவர் நம்மை பாக்கியவான்களாய் சமாதானம் பண்ணுகிறவர்களாய் பார்க்கிறார். நம்முடைய சமாதானம் பண்ணுகிற துருப்பணி எப்படியாய் காணப்படுகிறது? ஆண்டவரே, உமக்கு பிரியமான விதங்களே சமாதானத்தை சுமக்க எங்களுக்கு கிருபை பாராட்டும் என்று சொல்லுவோமா? கடவுள் ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். இந்த பாக்கியவான்களாக எங்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தை எங்களுக்கு தந்த உம்மை அறிந்திருந்து உம்மை சுமந்து சமாதானம் பண்ண உதவி செய்யும், பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.